நிதியை தராமலும் கட்டாயமாக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நிதி வழங்குவேன் என்று கூறி வருகிறார்கள். அதற்காக நமது இந்தி திணிப்பு போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட அமைப்பாளர் தம்பி சரவணமூர்த்தி அவர்களே,
நம்ம தாய்மொழி காப்போம். நன்றி, வணக்கம்.
கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இப்பொழுது கண்டன உரையாற்றுவார். குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் அவர்கள்.
தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு நாம் கரம் கோர்த்து இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக
திராவிடம் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், பொது உடைமை வெல்லட்டும், பொது உடைமை திராவிடம் வெல்லட்டும், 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 சமூக நீதி வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம்,
வெல்லட்டும், வெல்லட்டும். பொது உடைமை வெல்லட்டும், திராவிடம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
இந்தியை திணிக்காதே,
இந்தியை திணிக்காதே,
சமஸ்கிருதத்தை திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
சமஸ்கிருதத்தை திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி ஆட்சியை கண்டிக்கின்றோம், இந்தியை திணிக்கும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
மோடி ஆட்சியை கண்டிக்கின்றோம், மோடி ஆட்சியை கண்டிக்கின்றோம். வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது
உயர்கல்வித்துறையில் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாடறியும். ஆகவே அண்ணா வழியிலும்
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், திணிக்காதே, திணிக்காதே,
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். திணிக்காதே, திணிக்காதே.
தேசிய கல்விக் கொள்கையை திணிக்காதே,
தேசிய கல்விக் கொள்கையை திணிக்காதே.
தேசிய மோடி ஆட்சியை மிரட்டாதே, ஒன்றிய அரசை மிரட்டாதே,
மோடி ஆட்சியை மிரட்டாதே, ஒன்றிய அரசை மிரட்டாதே. அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்,
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்,
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
இந்தி திணிப்பை அனுமதிக்க மாட்டோம்.
இந்தி திணிப்பை திணிக்காதே, திணிக்காதே.
தேசிய கல்விக் கொள்கை திணிக்காதே,
தேசிய கல்விக் கொள்கையை திணிக்காதே,
தேசிய கல்விக் கொள்கை திணிக்காதே.
தேசிய மோடி ஆட்சியை கண்டிக்கின்றோம்.
ஆட்சியை கண்டிக்கின்றோம், இந்தியை திணிக்கும், இந்தியை வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், வெல்லட்டும், திராவிடம் வெல்லட்டும், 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 பொது உடைமை பெரியார் வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
இந்தியை திணிக்கும், வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நீதி திராவிடம் வெல்லட்டும், திராவிடம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
இனத்துக்காக ஆட்சியை தூக்கி எறிந்த இந்தியாவின் முதல் தலைவன். நான் அந்த மோடியின் கைகூலிக்கு சொல்வேன், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருப்ப தமிழ் மொழி படம் இருக்கும், ஒரு வாரம் கன்னட மொழி படம் இருக்கும், ஒரு வாரம் மராத்தி மொழி படம் இருக்கும்.
வீழ்வது நாமாக இருப்போம், வாழ்வது தமிழர் என்று சொன்னார்கள். அதை சொல்லி முடிக்க.
நன்றி, வணக்கம். அதான் ஏற்கனவே நம்முடைய துணை முதல்வர் சொன்னார்கள், நான் உங்க அப்பா ஒரு பணத்தை கேட்கிறேன், எங்க பணத்தை கேட்கணும்னு சொன்னாரு. 60 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு மொழிப்போரை போராட்டத்தை நடத்துவதற்கு நம்முடைய